இருமொழிக் கொள்கை என வரும்போது மாநில கொள்கையை விட்டுக் கொடுக்க முடியாது எனவும், இது மாநில உரிமையில் முக்கியமான உரிமை என்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். Thoothukudi யில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது போல கொள்கை சார்ந்து அவங்க வந்து நீங்கள் கையெழுத்து போடுங்க, அதை விட்டு கொடுங்க அப்படின்லாம் சொல்லும்போது அது கண்டிப்பாக எங்களால் விட்டு கொடுக்க முடியாது. குறிப்பாக அது இருமொழி கொள்கை என்று வரும்பொழுது கண்டிப்பாக எங்களுடைய பிள்ளைங்களை நாங்கள் வந்து இந்த மாநிலத்தை எங்களால் விட்டு கொடுக்க முடியாது. எங்களுடைய மாநில உரிமைகளை ஒரு முக்கியமான உரிமை என்பதை நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம். அதற்காக அதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு இதில் ஒரு அரசியல் செய்வது போன்று அவங்க இன்னும் பணம் கிட்டத்தட்ட 2152 கோடி ரூபாய் கடந்த ஆண்டும் தரவில்லை. இந்த ஆண்டுக்கு பிஏபி அப்ரூவாக இருக்கக்கூடிய 1800 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதையும் இன்னைக்கு வந்து அவங்க தர்றதா இல்லை. பட் இருந்தாலும் தொடர்ந்து நாம் அதை வலியுறுத்தி கொண்டிருக்கோம். உங்களுக்கே தெரியும், ஆர்டிஐ ஆக்ட் மூலமாக 25% வந்து பிள்ளைங்க வந்து தனியார் பள்ளியில் சேர்க்கக்கூடிய பிள்ளைங்களுக்கான அந்த பணம் அதற்கையும் நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறோம். இந்த தரம் அந்த தரம் என்று சொல்கிறார். ஏன் இதே Thoothukudi மாவட்டத்தில் நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக அந்த ஹானரபிள் யூனியன் மினிஸ்டருக்கு நான் வைக்க வேண்டுகோள் வந்து எங்களுடைய பணத்தை, எங்களுடைய ஆர்டிஐ 25% பணத்தை நீங்கள் உடனடியாக அதை நீங்கள் வழங்கிட வேண்டும். இதனால் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டுகின்ற பிள்ளைகள் பாதிப்படைவார்கள். அதனால் அதை உணர்ந்து உடனடியாக அந்த பணத்தை நீங்கள் வந்து விடுவிக்க வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை தான் நான் வைக்கின்றேன். ஆக இந்த 2152 கோடி ரூபாய் அவங்க தரவில்லை என்று சொன்னாலும் ஏறத்தாழ ஒரு 30,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் அண்ட் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸோடைய மாச சம்பளமாக இருந்தாலும் சரி, ஏறத்தாழ 43 லட்சம் மாணவர்கள் சார்ந்திருக்கின்ற பல்வேறு திட்டங்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பாதிப்படைந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதற்கான நிதியை நாமே ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற விதத்தில் தான் தொடர்ந்து இதற்கான அந்த நிதியை நம்ம வந்து அரசாங்கம் அது ஒதுக்கீடு செய்து கொண்டிருக்கின்றது. பட் எது எப்படியா இருந்தாலும் அது நமக்கான பணம், நம்மளுடைய வரி பணம், ஒன்றிய அரசிடம் நாம் கேட்கக்கூடியது. அதை மிக விரைவாக அவர்கள் வழங்கிட வேண்டும், இன்னும் தாமதப்படுத்தக்கூடாது என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.